அன்பு சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு காலி மனைகள் வாங்க ஏஎம்எஸ்க்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது திருச்சி இந்த புதிய ஏர்போர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்துடும். மேரி நகர்னு சொல்லுவாங்க. இது வந்து பழைய லேஅவுட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. 30க்கு 40ங்கிற அளவில் போட்டிருக்காங்க. வடக்கு இருக்குது, கிழக்கு இருக்குது, தெற்கு பார்த்த பிளாட்டு. விலை ரொம்ப சீப்பு தான். இந்த பிளாட்டு பாருங்கள், இது எப்படி அந்த ரூட்டை நான் எடுத்து காட்டுறேன். எல்லாமே 1200 சதுரடி அளவு கொண்டதான் ஒரு பிளாட்டு. 100 ரோடு மத்தியம் 30 அடி ரோடு. சூப்பரான ஒரு பிளாட்டு, விலை சீப்பு தான். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய ஏர்போர்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தான் தெரியும். அந்த தெரிய பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த தெரிய பார்த்தீங்களா, அந்த போஸ்ட் மாதிரி, அதுதான் புதிய ஏர்போர்ட்டு. இதுக்கு போகிற வழியை இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். சுற்றி வீடு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரைட்டாக அந்த ரோட்லேருந்து போனோம்னா மேரி நகர்னு போர்டு இங்கே போட்டிருக்கோம். இதுதான் அந்த ரோடு. உங்களுக்கு குளாப்பட்டி போகிற ரோடு இது. இந்த ரோட்டில் நேராக போனோம் அப்படின்னா நம்ம வந்து புதுக்கோட்டை ரோடு ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். இந்த ரோடு இது ஏர்போர்ட் ரோடு. இதில் போனால் நம்ம ரைட் சைடில் போனோம்னா புதுக்கோட்டை ரோடு இது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருச்சி போகிறது. அப்படி ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து ஏர்போர்ட். சூப்பரான பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம் அந்த பிளாட்டுக்கு. வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. கண்டிப்பாக இதுக்கு பக்கத்தில் வேறு பிளாட்டும் நிறையா இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. இந்த தெரியுது பாருங்களா ஏர்போர்ட், அதுதான். இப்போ ஸ்ட்ரைட்டாக என்ன செய்யணும், அந்த ரோட்டுக்கு வரும். அரை கிலோமீட்டர் தான் வரும், நம்ம நடந்து கூட வந்துடலாம். இதெல்லாம் இதுதான் புதிய ஏர்போர்ட். இது மெயின் ரோடு. இங்கேருந்து.